உங்களுடைய ரிட்டையர்ட் லைஃப்பை நீங்கள் என்னவாக பிளான் பண்ணீங்க, பிளான் பண்ணியிருக்கீங்க, எதுவாக நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏர்ஃபோர்ஸ் ரிட்டையர்டு, ரயில்வேல டிரைவராக இருந்து அதுவும் விஆர்எஸ் கொடுத்து ரிட்டையர்டு. 2 பென்ஷன் வாங்குறேன்.
2 பென்ஷனா?
ஆமாம் சார். ஆரம்பத்துலேருந்து நான் யாரையும் சார்ந்து வாழல. என் பையங்க 2 பேருமே வக்கீல். மூத்த பையனை வந்து அவ்வளோ, என் ஒய்ஃப் இங்கே தான் இருக்காங்க, எதிர்த்தாப்புல இருக்காங்க.
எங்கே இருக்காங்க?
அவ்வளோ நல்லா வளர்த்தோம். படிப்பு சொல்ல லண்டனில் போனால் படித்தான் வச்சான் எல்லாம் பண்ணான். அவங்க என்கிட்ட ஹெல்ப்புன்னு வந்து நின்னாங்கன்னா நான் செய்வேன். அதே நேரத்தில் என் சொத்து சுகம் எல்லாத்தையும் அவனுக்கு எழுதி வச்சுட்டு அவன்கிட்ட டிபெண்டாக நான் ஒரு காலம் இருக்க மாட்டேன்.
என் காலத்துக்கு அப்புறம் நீ என்ன வேணாலும் செய்யி, ஆனால் இருக்கும்போது நான் செய்ய மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், இருக்கும் பொழுது கண்டிப்பாக செய்ய மாட்டேன். எல்லாத்தையும் அவங்க கையில் கொடுத்துட்டு ரோட்டில் நிற்கிற அளவுக்கு பைத்தியக்காரங்க கிடையாது.
சார், ஒரு நாணயத்துக்கு வந்து ரெண்டு பக்கங்கள் இருக்குது இல்லைங்களா?
சரி.
அவர் ஒரு பக்கத்தை மட்டும் சொல்கிறாரு, நான் இன்னொரு பக்கத்தை பார்க்குறேன். எனக்கு ரெண்டாவது பையன் இருக்கிறான். அவன் சின்னதுலேருந்தே வெறும் சோத்தை போட்டும் வெறும் படிப்பை மட்டும் கொடுக்காம என்னுடைய உணர்வுகளெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்தேன். நான் எப்படிலாம் கஷ்டப்பட்டேன், எப்படி முன்னேறினேன், எப்படி இருக்கிறேன், என்னென்னத்துக்கெலாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவன்கிட்ட சொல்லுவேன். அது அவன் மனசில் பதிஞ்சுக்கிட்டே இருந்தது. அவன் ஒரு பொண்ணை வந்து காதலித்து திருமணம் செய்துக்கிட்டான். அந்த பொண்ணை காதலிக்கும் போதும் எங்கள் அம்மா இப்படி, எங்கள் அம்மா ரொம்ப இன்னசென்ட்டு, அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி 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 அந்த பொண்ணு மைண்ட் செட் ஆயிடுச்சு. நம்ம மாமியார் வந்து இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு ரொம்ப பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னு. அதே நேரம் மாமனாரை மதிக்கணும், அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார், ஆனாலும் ஒரு அன்பானவர் அப்படின்னு சொல்லி மருமகளுக்கும் அந்த உணர்வு ஏற்பட்டுருச்சு. இன்னைக்கு ஒரு பையன் வேணால் அவரை ஏமாற்றிட்டு போகலாம் வெளியே, இன்னொரு பையன் வந்து என்னை தாங்கிக்கிட்டு இருக்கான்.
ம்.
டெய்லி வந்து என்னை பார்க்குறான், பேசுகிறான். நைட்டு ஒரு கிளாஸ் வெந்நி போட்டு கொடுத்து குடிச்சிட்டு படுமா, எந்த டென்ஷன் வேண்டாம் உனக்கு, நான் இருக்கிறேன் அப்படிங்கிறான். என்னுடைய பள்ளி நிர்வாகத்தை அவன்கிட்ட ஒப்படைச்சி அவங்க கூட தான் இருப்பேன் சார், இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
எனக்கு ஒரு பெருமையும் இல்லை சார் இதில். ஏன்னு கேட்டால் பணம் இருந்தால் யாருனாலும் தேடி வருவாங்க.
இல்லையே, மூத்த பையன் வரலையே.
மூத்த பையன் என்ன நினைக்கிறான், இவங்க சீக்கிரம் போய் சேர்ந்துருவாங்க, எல்லாம் நமக்கு வந்துடும்.
இல்லை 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 சார் சார்
ஆனால் நான் வந்து அவ்வளோ இன்னசென்ட் கிடையாது. நான் யாருக்கிட்டையும் கை நீட்டி நிற்கிறதுக்கு நான் தயாராக இல்லை.
ஓகே,
அதே நேரத்தில் நீ அவங்கள வெளியே போ, நீ வராதேன்னு சொல்லலை. Whatever I can help I will do it, but I will never go and beg them.
சரி.
தேடி தேடி பார்த்த பொண்ணு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து எங்களை வந்து தாயில் பிள்ளை உறவையே பிரித்து விட்டது. ஆனால் என் மகனே தேடிக்கொண்ட ஒரு உறவு வந்து இன்னைக்கு நிலைச்சு என்னை சுற்றி சுற்றி வராங்க. இதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார்.
சார், இங்கே நிறைய பேர் ஒரு விஷயம் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் என் பையனை வளர்த்தேன், அவன் என்னை பார்த்து வர பிஸ்னஸ், அது அன்பு கிடையாது. என் பையன் என்னை பார்த்துப்பா, பார்த்துக்காம போவான், ஆனால் நான் எனக்கு அவனை பிடிக்கும், இதுதான் அன்பு. ஓகேவா? இன்னொன்று, என் பையன் என்னை பார்த்துக்காட்டியே எனக்கு அவனை பிடிக்கும். இதனால சார்ந்திருக்கிறதுன்ற விஷயமே அர்த்தம் இல்லை. நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் சுதந்திரம் பறி போயிடும். உங்கள் வீட்டில் ஒருத்தர் இருந்தால் அவங்க சுதந்திரம் பறி போயிடும். நான் தனியாக சேவிங்ஸ் வச்சிருக்கேன், நாளைக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நான் பாட்டு தனியாக இருப்பேன். அந்த பொண்ணுக்கு வேண்டிய உதவிகள் செய்வேன், ஆனால் பொண்ணை சார்ந்திருக்க மாட்டேன். தனி கூரையாக தான் இருக்கும்.